இன்றைக்கு இந்த வேலூர் மாவட்டம் ஒரு சிறப்பு மிக்க மாவட்டம். இந்த மாவட்டம் மீண்டும் அதிமுக கோட்டையாக வருவதற்கு இங்கே இருக்கிற எழுச்சியே அதற்கு அறிகுறி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. ஐம்பத்தி ஓரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுக்கு இதுவரை எந்த நன்மையும் கிடைக்கப்பட்டதாக தெரியவில்லை. இந்த ஐம்பத்தி ஓரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. அரிசி விலை நாற்பது சதவீதம் உயர்ந்து விட்டது. பருப்பு விலை ஐம்பது சதவீதம் உயர்ந்து விட்டது. கடலெண்ணெய் விலை உயர்ந்து விட்டது. இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், இந்த பகுதி நிறைந்த பகுதி தொழிலாளிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகின்ற அளவிற்கு விலைவாசி உயரை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இதை கட்டுப்படுத்த இந்த திராணியற்ற அரசால் முடியவில்லை. இன்றைக்கு ஏழை மக்கள் யார் பாதுகாக்கின்றார்களோ அந்த அரசு தான் சிறந்த அரசு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது விலைவாசி உயர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்கு அங்கே விலை கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை உருவாக்கி அதன் மூலமாக எந்த உணவுப் பொருள் விலை உயர்கிறதோ அந்த உணவுப் பொருளை எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அங்கே வாங்கி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கூட்டுறவுத்துறையின் மூலமாக அந்த விலை ஏற்றத்தை தடுக்கின்ற அரசாக அதிமுக அரசு இருந்தது. ஏனென்று சொன்னால் ஏழைகள் அவளுக்கு கிடைக்கின்ற வருமானம் சொற்ப வருமானம், அந்த வருமானத்திலே அவள் குடும்பம் நடத்த வேண்டும். ஆக ஒரு அரசாங்கம் இருக்கின்ற பொழுது எப்பொழுதெல்லாம் விலைவாசி உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதை விலை கட்டுப்படுத்தி அந்த ஏழைகளை வாழ வைக்கின்ற அரசு அதிமுக அரசாக செயல்பட்டது எங்களுடைய ஆட்சி காலத்திலே. அதே போல இன்றைக்கு விவசாயிகள், இன்றைக்கு இந்த காட்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாதி நகரம் பாதி கிராமம் நிறைந்த பகுதி. ஆகவே இந்த கிராமம் நிறைந்த பகுதியில் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அதிமுக ஆட்சியிலே கிடைக்கப்பட்டன. குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் குட்டைகள் எல்லாம் தூர்வாரப்பட்டு மழை காலத்திலே பருவ காலத்திலே பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைத்து நிலத்தடி நீர் உயர்ந்து நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை தடையில்லாம கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல நம்முடைய விவசாயிகளுக்கு மின் மோட்டார் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்க மும்முனை மின்சாரம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. தற்போது சிப்ட் முறையில் தான் மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு வழங்குறாங்க. அதே போல ஒரே ஐந்து ஆண்டு காலத்தில் இரண்டு முறை நம்முடைய விவசாய பெருமக்கள் அங்கங்கே இருக்கின்ற தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே பயிர்க்கடன் பெற்றிருந்தார்கள். அந்த இரண்டு முறை அவருடைய கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
இதுவரைக்கும் இந்திய வரலாறுலேயே இரண்டு முறை விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளிப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்ட வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றையும் அதிமுக ஆட்சிதான் செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. அதே போல இன்றைக்கு விவசாயிகள் வறட்சி நிவாரணம், பேரிடர் காலம், வெள்ளம், மழை வந்து வெள்ளத்தால் விவசாயிகளுடைய பயிர்கள் சேதமடைஞ்சா காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளை சேர்க்கப்பட்டு அந்த சேதமடைந்த பயிர்களை கணக்கிட்டு விவசாயிகள் பாதிக்கப்படாம அந்த விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை அதிகமாக வழங்கிய அரசு அதிமுக அரசு. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தோம். இன்றைக்கு ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு உரிய நேரத்திலே திருமணம் நடைபெற வேண்டும். அதற்காக மாண்பு அம்மா ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு ஏழை மக்களை வாழ வைக்கின்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து தாலிக்கு தங்கம் திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டத்தின் கீழ் அந்த குடும்பத்திற்கு கொடுத்து தாலிக்கு தங்கத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தமிழ்நாட்டில் ஆறு லட்சம் குடும்பத்தை அதிமுக ஆட்சியிலே வாழ வைத்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்குது. சிந்திச்சு பாருங்க. அந்த அற்புதமான திட்டம் ஏழைகளுக்கு கொடுத்த திட்டத்தை நிறுத்திய அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் என்பதை இந்த நேரத்திலே எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இன்றைக்கு நம்முடைய சகோதரிகள் குறிப்பிட்ட நேரத்திற்கு வேலைக்கு செல்ல வேண்டும், வேலை முடிந்த பிறகு வீட்டிற்கு செல்ல வேண்டும். அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தில் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிவிப்பிலே அம்மா வெளியிட்டார். அதன் அடிப்படையிலே அம்மாவுடைய அரசு சுமார் மூணு லட்சம் பேருக்கு இந்த திட்டத்தின் வாயிலாக அம்மா இருசக்கர வாகனம் வழங்குகின்ற திட்டத்தை தொடங்கி சுமார் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் நம்முடைய சகோதரிகளுக்கு சுமார் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதையும் நிறுத்திட்டாங்க. அதே போல நம்முடைய மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அரசு பள்ளியிலே அதிகம் பேர் படிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு திறமையான கல்வி கிடைக்க வேண்டும், விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும், உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்ம அரசாங்க பள்ளியிலே படிக்கின்ற மாணவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் அதிமுக ஆட்சியிலே கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து சிறந்த கல்வியை நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அந்த மாணவர்களை ஒரு திறம்பட மாணவர்களாக அரசு பள்ளியிலே படித்தாலும் அந்த மாணவர்களும் தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இணையாக உருவாக்கிய அரசாங்கம் admk அரசாங்கம். அதே போல இன்றைக்கு ஏழைகள், இன்றைக்கு விவசாயிகள், இங்கே நகரப்புறத்தில் ஏழைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பல பேர்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கின்றது, காலி மனை கூட இல்லாமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், அவர்களுக்கெல்லாம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அடுத்த ஆண்டு அமைகின்ற பொழுது அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அத்தனை ஏழைகளுக்கும் காங்கிரீட் வீடு பல லட்சம் மதிப்பிலே அந்த காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். இப்ப இருக்கிற வீடு மாதிரி இல்ல இல்ல. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கட்டி கொடுக்கின்ற வீடு இன்றைக்கு அந்த மக்கள் பாராட்டி பெறுகின்ற அளவிற்கு அந்த வீடு அமை என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இந்த பகுதியில் இன்றைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியாக இருக்கின்றது. அந்த ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்க வேண்டும், வேலைவாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். அதற்காக admk அரசு தேர்தல் நேரத்திலே அற்புதமான அறிவிப்பை வழங்க இருக்கின்றது என்ற மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். admk ஆட்சி இருக்கின்ற காலத்தில் நல்லா சிந்திச்சு பார்க்க வேண்டும். நான் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, சென்னையில் குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது. வேலூரிலிருந்து ரயில் மூலமாக சென்னைக்கு தண்ணீர் கொண்டு சென்றோம். அப்ப கூட விலைவாசி உயரல. நாட்டு மக்களுக்கு தேவையான குடிநீர் தட்டுப்பாடு இல்லாம கொடுத்தோம். அதே போல கொரோனா, ஒருத்தரை ஒருத்தர் யாரும் பார்க்க முடியாது. ஒரு ஆண்டு வீட்டிலேயே அடைந்து கிடக்கின்ற சூழ்நிலையில கூட விலைவாசி உயரல. அந்த காலகட்டத்தில் ஏழை மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ஒரு வருடம் ரேஷன் கடையில விலையில அரிசி, விலையில எண்ணெய், விலையில சர்க்கரை வழங்கிய அரசாங்கம் admk அரசு. ஆக ஏழைகள் பாதிக்கக்கூடாது என்பதை admk அரசு உன்னிப்பாக கவனித்து அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக இருந்த அரசு admk அரசு. கண்ணை இமைகாப்பதை போல பாதுகாத்து ஏழைகளை பாதுகாத்த அரசாங்கம் admk அரசாங்கம். அது மட்டுமல்ல, அம்மா உணவகத்தில் அந்த ஏழைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்களுக்கு அவர்கள் வசிக்கின்ற இடத்திற்கு சுட சுட உணவு தயாரித்து வழங்கப்பட்ட அரசாங்கம் admk அரசாங்கம். நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு உணவு கொடுத்தோம். இந்தியாவிலே ஒரு நாளைக்கு ஏழு லட்சம் ஏழைகளுக்கு உணவளித்த ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம். இப்படி மக்களுக்காக செயல்பட்ட அரசு admk அரசு. இன்றைக்கு அப்படி அல்ல, திமுக குடும்பத்துக்காக இருக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். நாட்டு மக்களுக்காக அல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்காக இயங்கி வந்த அரசாங்கம், செயல்பட்ட அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டு மக்களுக்காக இன்றைய தினம் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியிலே எப்படி திட்டங்கள் கொண்டு வந்தோம், திமுக ஆட்சியிலே என்ன திட்டங்கள் கொண்டு வந்தா என்பதை இணைத்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று இன்றைக்கு மக்களால் போற்றப்படுகின்ற ஆட்சியாக இருந்தது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. இன்றைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. சிறுமி முதல் முதியோர் வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு மோசமான சூழ்நிலை. இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபது நாள்ல பதினோரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. இந்த அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு தொலைக்காட்சி பத்திரிகை எல்லாம் தங்க என்ன விலை, வெள்ளி என்ன விலைன்னு தான் வரும். இப்ப கொலை நிலவரம் என்னதான் இப்ப பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்படி மோசமான அரசாங்கம் தொடர வேண்டுமா? நீங்களே தொடர வேண்டுமா? சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. அது மட்டும் இல்ல, போதைப் பொருள் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்கிறது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க. இந்த போதைக்கு அடிமையாகி அவர்களும் சீரழிகிறார்கள், அவை குடும்பமும் வீணாகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதை தடுப்பதற்கு இந்த அரசால் முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இதில் பெரும்பாலும் ஆளுங்கட்சி சேர்ந்தவர்களை ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இதே நிதி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு என்று கருதுகிறேன். அங்கே காவல்துறை மானிய கோரிக்கை, சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை நடைபெற்றது. முதலமைச்சர் தான் இதுக்கு இந்த இலாக்காவுக்கு பொறுப்பாக துறை வைத்திருக்கின்றார். அந்த கொள்கை விளக்க குறிப்பில் இருபதாவது பக்கத்தில் இரண்டாவது பேராவில் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது பள்ளிக்கரியிலே, கல்லூரிக்கரியிலே இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கண்டுபிடிக்கப்பட்டதாக இன்றைய முதலமைச்சர் அவருடைய கொள்கை விளக்க குறிப்பில் அவரே குறிப்பிட்டிருக்கார். ஆனா கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். பள்ளிக்கரியிலே கல்லூரிக்கரியிலே கண்டுபிடிக்கப்பட்ட நபருடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர், கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மற்றவர்கள்லாம் யாரு? ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள். அப்படித்தானே என்ன தோன்றும்? கஞ்சா வச்சிருந்தா குற்றம், கொண்டு போனா குற்றம், விற்றா குற்றம். இப்படி இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அவருடைய துறை அவரே கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிப்பதற்கு ஆளுங்கட்சி தான் பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். நான் பலமுறை தொலைக்காட்சியின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்தில் இது குறித்து பேசப்பட்டு விட்டது. ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக, போதைக்கு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சியை கண்ணால் காண முடிகிறது. இன்றைய தினம் முதலமைச்சர் சொல்லுகிறார், தொலைக்காட்சியில் எல்லாம் பார்த்திருப்பீங்க, இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்ப சொல்றாரு? எல்லாம் போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்ச பிறகு முதலமைச்சர் சொல்ற கருத்து. ஆக நாங்கள் ஏற்கனவே இதை குறிப்பிட்டோம். அப்ப நாங்கள் குறிப்பிட்டவுடன் பிரதான எதிர்க்கட்சி இப்படி ஒரு பிரச்சனை சொல்லுகிறது என்று எண்ணி அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைத்திருக்கலாம். இன்னொருத்தர் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி உறுதிமொழி எடுக்க வேணுமா? போதைப் பொருளை கட்டுப்படுத்த உறுதிமொழி எடுக்க வேணும். எப்ப? போதைப் பொருள் எல்லாம் நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பயன்படுத்தி ஒரு மோசமான நிலைக்கு தமிழ்நாடு சென்று விட்டது. இப்பொழுதுதான் நானும் அதை வந்து இன்றைக்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த போதை பற்றி நடமாட்டத்தை குறித்து பேசுகிறார். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா சொல்லுங்க? அதோட இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்தோமோ, மக்கள் பயனளிக்கக்கூடிய திட்டம், மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய திட்டம், அதையெல்லாம் மூடு விழா செஞ்சுட்டாங்க. அம்மா மினி கிளினிக், இது என்ன அரசியல் தேவை? இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் அம்மா மினி கிளினிக் திட்டம். இது மக்களிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. அது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிடிக்கவில்லை. ஏழைகளுக்கு சிகிச்சை அளிப்பதை கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரே அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம். சுமார் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் நாங்கள் திறந்தோம். ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் ஒரு அம்மா மினி கிளினிக்கை திறக்கப்பட்டு அதில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அங்கு அங்கு இருக்கின்ற ஏழை மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அந்த அம்மா மினிக்கு சென்று அங்கே சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். அந்த திட்டம் மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியது. அது பொறுக்க முடியாம அதை ரத்து செய்த அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம், ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை ரத்து செய்திருக்கிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அடுத்த ஆண்டு மக்களுடைய பேராதரவை பெற்று ஆட்சி அமைக்கும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டத்தை ரத்து செய்த அனைத்தும் தொடரும், தொடரும், தொடரும். இப்பொழுது ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் நீங்க ரத்து பண்ணிக்கிறீங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். நாலாயிரம். ஏழைகளுக்கு வைத்தியம் கொடுப்பதில் என்ன தவறு? இன்னைக்கு கிராமம் நிறைந்த பகுதி, நகரத்திலே பல பகுதியிலே ஏழை மக்கள் வசிக்கிறாங்க. அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்து அங்க வைத்தியம் பண்ணா அங்க சிகிச்சை பெற்றுக்கிறாங்க. ஆக ஏழைகளுக்காகத்தானே திட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஒரு அரசாங்கம் நல்ல அரசாங்கம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அதை நிறைவேற்றுவதுதான் ஒரு நல்ல அரசாங்கத்தினுடைய பணி. ஆனால் இந்த ஆட்சியில் அது பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் லஞ்ச லாவணி நிறைந்து போச்சு. லஞ்சம் இல்லாத டிபார்ட்மெண்டே இல்லை. இன்னைக்கு புரையோடி போய்விட்டது. ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை எடுத்து காட்டலாம். இன்றைக்கு டாஸ்மாக் கடை உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடைக்கு பக்கமா இருக்குது. ஆறாயிரம் மதுக்கடையில அங்க இருக்கின்ற மது பிரியர்கள் அங்க போய் பாட்டில கடையில் மதுக்கடையில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்தா தான் அங்க அந்த மது பாட்டில் கிடைக்கும். அப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனை ஆகுது மதுக்கடையில். ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபானா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் மேலிடத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக அந்த விற்பனையாளரே தெரிவிக்கிறாங்க. இல்ல ஊடகத்திலே வலைதளத்தில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடினா மாசத்துக்கு முப்பது நாளைக்கு நானூத்தி ஐம்பது கோடி மேலிடத்துக்கு போகுது. வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி போகுது. நாலு ஆண்டு காலத்துக்கு சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம் வாங்கினதுலயே இவ்வளவு லஞ்சம் போகுதுன்னா இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? இது மக்கள் விரோத ஆட்சி தானே, மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கின்ற ஆட்சி தானே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம்னா அது திமுக அரசாங்கம் தான், வேற எந்த அரசாங்கம் இல்லை. திமுக ஊழல், ஊழல்னா திமுக. பெயர் பெற்றது, ஊழலுக்கு பெயர் பெற்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். நாட்டில் எத்தனையோ அரசாங்கம் இருக்கின்றன, எத்தனையோ அரசாங்கத்தை கலைக்கப்பட்டுகின்றது. ஆனால் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திமுக அரசாங்கம் ஒண்ணுதான். கொஞ்சத்தை ஊழலா பண்ணாங்க. இன்னைக்கு வீராண ஊழல், பூச்சி மருந்து ஊழல், அரிசி பேர ஊழல், அந்த காலத்திலேயே ஊழலுக்கு பெயர் பெற்ற கட்சி திமுக கட்சி. இப்பெல்லாம் ஊழல் செய்தெல்லாம் சாதாரணமா தான் இருந்தது. அப்பவே பெரிய பெரிய ஊழல் செஞ்சிருக்கிறாங்க திமுக கட்சி, திமுக அரசாங்கம். ஆக அது மட்டும் இல்ல, இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு டிஜிபி வந்தார். உங்களுக்கு யாருன்னு தெரியும். அந்த D G P two point O, three point O, four point ஓன்னு போட்டு போட்டு ஓ போட்டுக்கிட்டு கடைசி ரிட்டையர் ஆகி போயிட்டார். ஓ போட்டதுதான் மிச்சம். அவரு எவ்வளவு முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தாரு, எவ்வளவோ முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தாரு, ஆனா ஒண்ணும் முடியல. ஏன்னா ஆளுங்கட்சியே இதற்கு ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால அவர் ஓ போட்டதுதான் மிச்சம். அவர் ரிட்டையர் ஆக வரைக்கும், பணி ஓய்வு பெறுகின்ற வரை இந்த மதுவை, அதாவது போதைப் பொருளை ஒழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்பதையும் அந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சி பொழுது கொரோனா காலம், ஓராண்டு பள்ளிகள் திறக்கல, கல்லூரி திறக்கல. கல்லூரி கல்லூரியில படித்த மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு நடத்தணும். அவர் முறையா படிச்சு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றாங்க. பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், ஆல் பாஸ். அதே போல நேற்றைய தினம் நேற்றைய தினம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு முத்தரசன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுறார். அவருடைய மாநாட்டில் தான் பேசுறாருன்னு கருதுறேன். சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் பேசுறார். edappadi palaniswami கம்யூனிஸ்ட் கட்சியை தரம் தாழ்ந்து பேசுகிறார் என்று. நான் என்ன பேசினேன்? இன்றைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா? அதை நான் கேள்வி கேட்டேன். எதிர்கட்சியா இருந்தா எங்க வரிசையில் தான் அவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி எதிர்கட்சியில் வரிசையில் அமர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், பொது வெளியில் எடுத்து சொல்ல வேண்டும். கூட்டணியாக இருந்தாலும் எதிர்கட்சி என்ற வரிசை வருகின்ற பொழுது, எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வேண்டும். அதைத்தான் நான் சுட்டி காட்டினேன். ஆனா அவருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்து ஏதோ பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். நாங்கள் திரு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் பணம் வாங்கி கொண்டு நடத்துவதாக சொல்லியிருக்கிறார். ஆமா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. யார நாங்களா சொன்னோம்? உங்களை காட்டி கொடுத்ததே திமுக தான். நாங்கள சொல்லல. திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது ஒரு தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகை, அதுவும் கணக்கில் கொடுத்ததாக பத்திரிகையில செய்தி வந்ததே இல்லையோ? திரு முத்தரசன் அவர்களே சொல்லுங்க. நீங்க கூட்டணி வச்சு போட்டுருக்கீங்க, திமுக தலைமையில கூட்டணி அமைச்சீங்க. அந்த கூட்டணியுடைய தலைமை திமுக உங்களுக்கு தேர்தல் நிதியாக கொடுக்கப்பட்டதா இல்லையா? அதுதான் எங்களுடைய கேள்வி. இரண்டாவது இன்னொன்னு சொல்றாரு, Edappadi Palaniswami Bharatiya ஜனதாவோட கூட்டணி போய் சேர்ந்துட்டார். நாங்க சேர்ந்தெல்லாம் என்ன தப்பு? ஏ இதே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியிலே பாரத பிரதமர் மரியா மறைந்த மரியாதைக்கு வாஜ்பாய் அவர் தலைமையில் ஆட்சி அமைந்த பொழுது முரசொலி மாறன் அவர்கள் அங்கே மத்திய அமைச்சராக இடம்பெற்றிருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாம ஓராண்டு மருத்துவமனை இருக்கின்ற போது கூட இலாக்கல்லாத கேபினெட் அந்தஸ்துல மந்திரில வச்சிருந்தாங்க. அப்பெல்லாம் அந்த முத்தரசனுக்கு ஒன்னும் தெரியல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் சட்டமன்ற பொது தேர்தல் தமிழகத்திலே, அப்பொழுது பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சிருந்தது. அப்பவும் திரு முத்தரசனுக்கு எதுவுமே தெரியல. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல், இரண்டு தேர்தலும் திமுகவோட பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது. அதை பேசுறதற்கு வக்கில்லாம இன்றைக்கு முத்தரசன் அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லை. இன்னொன்னு பேசுறார் edappadi palaniswami, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படணும். உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது. திரு முத்தரசன் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் திமுக தலைமையில் தான் நீங்க கூட்டணி அங்க வச்சீங்க. அப்பவே சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதியில பத்து தொகுதி நாங்க வெற்றி காட்டினோம். எடப்பாடி சட்டமன்றத்தில் தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகளை நான் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன். இன்றைய தினம் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் எந்த கூட்டணியும் இல்லாம அண்ணா திமுக தனித்து நின்றது. இப்பொழுது கூட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் நான் கூடுதலாக பெற்றிருக்கின்றேன். நாங்கள் மக்களுக்காக உழைத்திருக்கின்றோம். எங்கள் உழைப்பு முழுவதும் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். மக்கள் எங்களுக்கு விசுவாசமாக இருந்து வாக்களிப்பார். உங்களை போல் காலத்திற்கு ஏற்றவாறு நிறம் மாறுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. இன்றைக்கு பச்சோந்தி போல் அடிக்கடி நிறமாறி பேசுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. எங்களுக்கு என்று கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம். ஒரு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே அமைக்கப்படுவது, கொள்கை என்பது நிரந்தரமானது. ஆக கொள்கையின் அடிப்படையில் தான் அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களை போல் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே கொள்கையா? ஒரே கொள்கையா? இன்னைக்கு சமீபத்தில் நேற்றைக்கு முன்தினம் திரு ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் பேசுறார். நான் பாதி கம்யூனிஸ்ட்கிறார், பாதி முழுகிட்டார், பாதி கம்யூனிஸ்ட் கட்சி விழுங்கி விட்டார். நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுக்கு துணை போகாதீர்கள். உங்களுக்கு என்று தனி மரியாதை இருந்து கொண்டிருக்கின்றது, அது சரிந்து கொண்டிருக்கிறது என்று சுட்டிக்காட்டினேன். இல்லை இல்லை, நாங்கள் அவரோடு தான் தொடர்பு கொள்வோம் என்று சொன்னால் நேற்றைக்கு முன்தினம் திரு ஸ்டாலின் அவர்கள் உங்கள் மாநாட்டிலே பேசுகிறார், பாதி கம்யூனிஸ்ட் என்று சொல்லிவிட்டார். ஆக இருக்கின்ற கம்யூனிஸ்ட்ல பாதியை திமுக விழுங்கி விட்டது. இனியும் நீங்கள் விழித்து விட்டால் நீங்கள் சறுக்குவது உண்மைதான், வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி. இன்றைக்கு எங்களுடைய கூட்டணி என்பது மக்களுக்கு சேவை செய்கின்ற கூட்டணி. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சரி, அண்ணா திமுக கட்சி சரி, ஆளுகின்ற பொழுது மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு நாட்டிலே மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த கட்சிக்கு என்று ஒரு தனி செல்வாக்கு இருக்கின்றது. அதை கண்டு பொறாமைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன் திரு முத்தரசன் அவர்களே, உங்களுக்கும் காங்கிரசுக்கும் ஒரே கொள்கையா? இன்றைக்கு கேரளாவில் இன்றைக்கு காங்கிரசும் கம்யூனிஸ்டும் போட்டி போட்டுட்டு தான் இருக்குது. மேற்கு வங்காளத்தில் நீங்களும் மம்தா பானர்ஜியும் ஒரே கொள்கையா இருக்குதா? இந்தியா கூட்டணி ஒண்ணு வச்சுக்கிட்டீங்க, அவ்வளவுதான். ஆனா இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் மாநில தேர்தல் அது வேறையா, மத்தியில நாடாளுமன்ற தேர்தல்னா அது வேறையா. ஆக இப்படி பிரித்து பார்த்து கொள்கை இல்லாம கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற போகிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்திய நாடு. தமிழகம் இந்தியாவிலேயே ஒரு சிறப்பான மாநிலம். தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள். யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அவர்கள் அடித்தளம் அமைத்து விட்டார்கள். அதனால்தான் இப்படிப்பட்ட விஷமத்தனமான சொற்களை கக்கி வருகிறார்கள் என்பதை நேரத்திலே தெரிவித்து, அடுத்த ஆண்டு அதே போல இந்த பகுதியிலே எருது விழு எருது விடும் விழா, எருது விடும் விழா, மஞ்சு விரட்டு விழா, மஞ்சு விரட்டு விழா, எருது விடும் விழா. இந்த விழா நம்முடைய விவசாய பெருமக்கள், விவசாய தொழிலாளர்கள் ஆர்வமோடு கலந்து கொண்டு இந்த விழா சிறப்பதற்கு நீங்கள் அத்தனை பேரும் அந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியோடு இந்த பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கு ஒரு நல்ல தீர்வு கண்டு நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ அந்த எருது விடும் விழா சிறப்பாக நடைபெற உங்களுக்கு உதவி புரியும், உதவி புரியும் என்று சொல்லி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் என்ன இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற்று, ஒருவேளை கூட்டணி கட்சி போட்டியிட்டால் அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.